ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், தேர்தலுக்கான கூட்டணி, கூட்டணிக்கு அவரை கொண்டு வரலாமா இவரை கொண்டு வரலாமான்னு எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணிட்டு இருக்கும் போது முதலமைச்சர் வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், தாலுகா நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒவ்வொருவரும் ஸ்டேட் ஆபீஸ் பேரர்ஸா இருந்தாலும் சரி, தலைவர்களாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏக்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாக்குச்சாவடியில டிஎம்கே லீடு அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணணும். திமுக எல்லா வாக்குச்சாவடிகளிலும் முன்னணியில் இருப்பதை அனைத்து நிர்வாகிகளும் உறுதி செய்ய வேண்டும். அதற்கான தகவல்களை, அதற்கான செய்திகளை நீங்க எல்லாரிடத்திலையும் கொண்டு போங்க அப்படின்னு நேற்று ஒரு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படிங்கிற கூட்டத்துல பேசும்போது குறிப்பிட்டிருக்காரு. அது தவிர அந்த பேச்சுல பொலிட்டிக்கல் செய்திகளும் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இதை பத்தி எனக்கு கமெண்ட் இல்லை. அவருடைய கட்சிக்காரங்களுக்கு அவர் அதை தான் சொல்லுவார்.
கட்சிக்காரர்களுக்கு. ஆமா,
So I have no comments on. தன்னுடைய கட்சிக்காரர்களை ஊக்குவிக்கிறார்.
ஓகே. அந்த தேர்தலை பற்றி சொல்லும் போதும் அந்த விஷயத்த குறிப்பிடுறாரு. அதாவது சுதந்திரமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு அரசா இல்ல டெல்லியின் ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு இயங்குகின்ற அரசா அரசா அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை வந்து மக்கள் எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தலை நிமிர்ந்து நிற்கிற நம்ம ஆட்சியா இல்ல டெல்லிக்கு வளைந்து கொடுக்கிற ஆட்சியா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் இது அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டோட சுயமரியாதையையும் தனித்தன்மையையும் காப்பாற்ற போற தேர்தல் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்ன விதமான சுயமரியாதைக்கு, தமிழ்நாட்டின் சுயமரியாதைக்கு அப்படி என்ன ஆபத்து இருக்கு?
அதாவதுங்க, டெல்லிக்கு இணங்கி போகாம இருந்த அரசே கிடையாது.
கிடையாது.
கா- காமராஜர் முதல்ல சிஎம் வந்தபோது அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில செல்வாக்கு கிடையாது. அந்த ஜாதி பிரச்சனை, இவரெல்லாம் வந்துடுறதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மனம் குமைஞ்சாங்க. அதுக்காக வேண்டி ஜனநாயக காங்கிரஸ்னு ஒரு அமைப்பையே ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இந்த முயற்சியெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது. அந்நேரம் அவருக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தது எதிர்கட்சியான திமுகவும் திராவிடர் கழக தலைவரான பெரியார் இருந்தார்.
பெரியார்.
அப்போ அந்த நேரத்துல வந்து காமராஜுக்கு பொலிட்டிக்கலி அந்த பொலிட்டிக்கல் அத்தாரிட்டியில இவங்களுக்கு டிஎம்கேக்கு என்ன பொலிட்டிக்கல் அத்தாரிட்டி கிடையாது. அவங்க வந்து சப்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. பொலிட்டிக்கல் அத்தாரிட்டிங்கிறது யாரு? தமிழ்நாடு அரசும் இது ஒன்றிய அரசும் தான்.
காங்கிரஸும்.
அப்ப தமிழ்நாடு அரசுல வந்து இவர் வந்து தன்னிச்சையாக முடிவுகள் எடுத்தால் அது வேற விதமா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கேயே அவருக்கு எதிர்ப்பு இருந்தது. அந்த நேரத்துல அவர் பண்ண ரெண்டு காரியங்கள் இன்னைக்கு விமர்சனத்திற்கு உட்படுத்தப்படுகின்ற ரெண்டு காரியங்கள், முல்லை பெரியாரை வந்து விட்டு கொடுத்துட்டு போனது, அடுத்து வந்து கூர்கில் உள்ள கூர்கு என்டையர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நாங்கள் பஞ்சாயத்து ஆஃப்டர் பஞ்சாயத்து வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க. நாங்கள் வந்து மெட்ராஸ் ஸ்டேட் கூட தான் இருப்போம், கர்நாடகா ஸ்டேட் கூட போக மாட்டோம், மைசூர் ஸ்டேட் அந்நேரம் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க. இப்போ இது வந்து மெட்ராஸ் வந்து இதில் இருக்கணுமா, ஆந்திராவில் இருக்கணுமா, அல்லது மெட்ராஸ் ஸ்டேட் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கணுமான்னு வந்தபோது முதல்ல இவர் ராஜாஜி கொஞ்சம் அட்வைஸு, மெட்ராஸ் கார்பரேஷனை ரெசல்யூஷன் பாஸ் பண்ண சொல்லுங்க, நாங்கள் தமிழ்நாட்டு கூட தான் இருப்போம்னு சொல்லி. ஏன்னா அது பீப்புள்ஸ் வெர்டிக்ட், அது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு வெர்டிக்டையும் மீறி கூர்க்கு வந்து ரெண்டரை வருஷம் வந்து கூர்க்கு வந்து இதுக்கு சேரவே இல்லை இவங்க கிட்ட, கர்நாடகா ஸ்டேட்டு கூட. அதுக்கப்புறம் அங்கே சேர்த்து விட்டாங்க. முல்லை பெரியார் நம்ம கையை விட்டு போச்சு. இந்த ரெண்டுக்கும் காரணம் என்னன்னா, this was the desire of the centre. அவர் வந்து ஒன்றிய அரசு கூட இணக்கமாக போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார் காமராஜர் ஐம்பத்தி நாலுல, ஐம்பத்தி ஏழுல இல்லை. அதுக்கப்புறம் அவர் ஸ்ட்ராங் ஆயிட்டார், அவரால் எல்லா முடிவும் எடுக்க முடிஞ்சது. இப்ப அண்ணா காலத்தில் இருக்கட்டும், கலைஞர் காலத்தில் இருக்கட்டும், எம்ஜிஆர் காலத்தில் இருக்கட்டும், ஜெயலலிதா காலத்தில் இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து மாநில சுயாட்சி மேல முழு நம்பிக்கை வச்சிருந்தவங்க. ஆனா இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசுக்கு இவ்வளவு அதிகாரங்கள் கொடுக்கப்படுகின்ற பட்டிருக்கின்ற நேரத்தில் ஓரளவிற்கு சில விஷயங்களில் இணக்கமாக போய்த்தான் தீர வேண்டும் அப்படிங்கிறத உணர்ந்திருந்தாங்க. அப்படித்தான் செயல்பட்டாங்க. ஆனால் ஏடிஎம்கே அண்டர் இபிஎஸ் இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்னன்னா, இவங்க ஒன்றிய அரசோட இணக்கமா போல, ஒன்றிய அரசுடைய கால் வருடிகளாக போயிருக்காங்க. இதுதான் வித்தியாசம். இது விவசாயிகள் சட்டமா ஆதரிச்சு இது பண்ணுவோம், சிஏஏ சட்டமா ஆதரிச்சு பிஜேபி என்ன சொல்லுதோ அதை ஆதரிச்சு நாங்கள் வந்து கேட்டுப்போம். இதே மாதிரி வரிசையை வந்து பண்ணாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்களுக்கு வந்து அவங்க மேல டோட்டல் டிபெண்டன்ஸ் இருந்தது. எதனால? நான் ரொம்ப விலாவரியா சொல்ல முடியாது, ஒன்னே ஒன்று தான் சொல்ல முடியும். இடியும் சிபிஐயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களால வந்து டோட்டல் இண்டிபெண்டா இருக்க முடியல.
இருக்க முடியல.
இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு விரும்பல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வரைக்கும் பெரும்பான்மையான விஷயம் எங்க வந்து மாநில சுயாட்சின்னு வருதோ, எங்க வந்து மாநிலத்தின் கௌரவம், மொழியின் உரிமை இதெல்லாம் வருதோ, அதுல பெரும்பான்மை, எல்லா நேரமும் நான் சொல்லல, பெரும்பான்மையான நேரங்கள்ல அவங்க ரொம்ப உறுதியா மாநிலத்தின் உரிமைக்காக, மொழியின் டிக்னிட்டிக்காக போராடுறவங்களா வந்து இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. அதனால இன்னைக்கு இவர் சொல்றது இன்னொன்னு, நீங்க ஆல் இண்டியா பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபிக்கு வந்து தமிழ்நாடு வந்து சோர் தம்ப். அதாவது இந்தியாவில அவங்களுக்கும் கர்நாடகா வந்து அவங்க கையை விட்டு போனா அவங்க கவலைப்பட மாட்டாங்க, திரும்பவும் பிடிச்சிடலாம்.
ஆந்திரா கையை விட்டு போனா கவலைப்பட மாட்டாங்க, தெலுங்கானா கையை விட்டு போனா கவலைப்பட மாட்டாங்க, திரும்பவும் பிடிச்சிடலாம். ஆனா தமிழ்நாட்டுல வந்து பிடிக்க வேண்டியது அரசு மட்டுமல்ல, ஒழிக்க வேண்டியது அவர்களுடைய கோணத்தில் ஒழிக்க வேண்டியது திராவிடம் என்ற அடிப்படையில் இவர் இவர்கள் பேசுகின்ற கொள்கை கோட்பாடு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவரின் வார்த்தையை பின்பற்றி நடக்கும் ஒரு அரசாக இருக்கின்றது. வர்ணாசிர தர்மத்தை நம்புகின்ற இந்த பிஜேபி அரசு இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தத்துவத்தை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அதனால டிஎம்கே அவங்களுக்கு ரொம்ப பெரிய சோர்த்தம். இதை விட கம்யூனிஸ்டுகளும் அதே மாதிரி, கேரளா கம்யூனிஸ்டுகளும் அதே மாதிரி. கேரளால அவங்களுக்குள்ள நம்பிக்கை என்னன்னா, அங்க உள்ள கோயலிஷன்ஸ் வந்து எப்படி வேணாலும் மாறலாம், ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால முதல்ல தமிழ்நாட்டுல வந்து டிஎம்கே இறக்கணும், இறக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கொள்கையை குழி தோண்டி புதைக்கணும். இப்ப இதுல வந்து எந்த எந்த விதத்திலையெல்லாம் தவறுகள் சட்டத்தின் பூர்வமாக நடக்கின்றங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன், அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்ப யூபிஎஸ்சியில ten percent reservation economically weaker sections கொண்டு வந்தாங்க.
இருக்கு.
இப்ப எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து they are not socially and educationally backward. நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும் அதுல.
பேக்வர்ட்
அவங்க எக்கனாமிக்கலி மட்டும்தான் பேக்வேர்டு. அப்ப சோசியல் அண்ட் எஜுகேஷனலி ஃபார்வர்டு கம்யூனிட்டில இருந்து ஒரு பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்கும்போது அவங்களுடைய கட் ஆஃப் மார்க் வந்து எந்த பேசிஸ்ல இருக்கணும்? ஓப்பன் கேண்டிடேட்ஸுக்கு என்ன கட் ஆஃப் இருக்கோ அதுலதான் இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
அதுதான் நேர்மை. யூபிஎஸ்சியில எனக்கு தெரியும், யாராவது என்னை சேலஞ்சு பண்ணட்டும், எஸ்சி எஸ்டிக்கு கட் ஆஃப் இருக்குல்ல, அதை விட குறைஞ்ச கட் ஆஃப் உள்ளவங்களும் இந்த டென் பர்சன்ட்ல வந்து எடுத்திருக்காங்க. இதுதான் சட்டத்தின் மூலமாக சட்டத்தின் ஆன்மாவை சிதைப்பது. இதைத்தான் அவங்க எல்லா இதுலையும் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இதுலையும் நிறைய உதாரணங்கள் இது மாதிரி கொடுக்க முடியும். முதல் முதல்ல வந்து இந்த கிளீன் இந்தியா கிளீன் இந்தியான்னு ஆரம்பிச்சு மகாத்மா காந்தியுடைய இதை ஸ்பெக்டக்கிள்ஸை போட்டாங்களே, அவரை கேவலப்படுத்தணும்னு மனசுல நினைச்சு போட்டது அது. அது மகாத்மா காந்தி வந்து சேரிகளை தூய்மைப்படுத்த வேண்டும் சொன்னார், டாய்லெட் சுத்தமா இருக்குன்னு சொன்னார். எஸ், அது மட்டும்
இல்ல, அந்த சமயத்துல வேற ஒரு சர்ச்சை வந்தது சார். அந்த கண்ணாடி காந்தியோட கண்ணாடியா சாவர்கருடைய கண்ணாடியான்னு கூட சர்ச்சைகளை கிளப்புனாங்க,
<laughs> அவங்க விரும்புனது அது காந்தியுடைய கண்ணாடின்னு தான் விரும்புனாங்க, விரும்பி தான் போட்டாங்க, அதுல சந்தேகம் இல்லை.
விரும்புனாங்க.
அது மாதிரி பல சாவர்காருடைய பேரை வந்து அந்தமான்ல வந்து அந்த விமான நிலையத்துக்கு வச்சிருக்காங்க. சாவர் அதாவது சாவர்கார் வந்து ஒரு விடுதலை வீரராக பரிணமித்திருந்தாருங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அதுக்கப்புறம் ஏழு தடவை மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வெளியில போனாருங்கிறதும் உண்மை. மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வெளியில போனது கூட நான் ரொம்ப பெரிய குற்றமா நினைக்கல. பிசிக்கலி ஸ்ட்ராங்கா இல்லாத ஒருத்தர் என்ன செய்ய முடியும்? ஏன் பாரதியாரே வந்து போலீஸ்காரனுக்கு பயந்தவர் தான். போலீஸ் அடிக்கு, போலீஸ்காரனுக்கு இல்லை, போலீஸ் அடிக்கு பயந்தவர் தான். அது அவரால் முடியாது. இந்தியா எடிட்டர் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு வந்து போலீஸ்காரர் வர்றாரு, இவருக்கு உள்ள இருந்து இன்ஃபர்மேஷன் உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு வர்றாங்கன்னு. இவர் வந்து சேம்பர்ல இருந்து கீழே படியில இறங்கி வந்துகிட்டு இருந்தாரு. அவங்க போலீஸ்காரர் சேம்பர்ல, அது ஒரு சினிமா இது மாதிரி சீன் மாதிரி, சரி இது படி ஏறி வந்துகிட்டு இருக்காரு போலீஸ்காரரு. போலீஸ்காரர் வந்து கேட்டாரு, இந்த இந்தியா எடிட்டர் எங்க இருக்காருன்னு. அவர் ஆபீஸ் மேல இருக்குன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டாரு. பாரதியார் போயிட்டாரு, இறங்கி போயிட்டாரு, நேரா பாண்டிச்சேரி போயிட்டாரு. இதுதான் உண்மை. ஆனா எது வந்து மறக்க முடியாதுன்னா, சாவர்கார் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்குள்ள பென்ஷன் வாங்கினாரா?
வாங்கினார்னு ஆதாரபூர்வமா சொல்றோம்னு சொல்றாங்களே, இது உண்மையா இருந்தா அதுக்கப்புறம் அவர் தேசபக்தர்னு சொல்லக்கூடாது. தேசபக்தரா இருந்தாரு, கடைசியில தேசபக்தரா இல்லை. ஆனால் அவர் வந்து எப்படி ஏத்தி போத்தி பாராட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அதனால பொய்மைகள் உண்மையாக்கப்படுகின்றன. இதுதான் உண்மை. இந்த இதுல வந்து வந்தா அடுத்து வந்து இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா சத்தமே இல்லாம ரொம்ப க கவர்ச்சிகரமான வாசகங்கள் மூலம் ஏழை எளியவர்கள் நசுக்கப்படுவார்கள். இதுதான் உண்மையான ஆபத்து. தமிழகத்திற்கு ஆபத்துன்னு சொல்லி இவர் சொல்லும் பொழுது, முதல்வர் சொல்லும் பொழுது, அவர் சொல்றது எதை மனசுல வச்சு சொல்றாருன்னா, தமிழகத்துடைய இந்த கல்ச்சர், இந்த நூறு வருஷமா வந்து கஷ்டப்பட்டு வளர்த்த கல்ச்சர், the last man in the queue should be attended, ஓ இது இன்டகிரேட்டட் குரோத் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்த வளர்ச்சி தேவை அப்படின்னு சொல்லி எல்லாரையும் உணர்வு வச்சமே, அந்த கலாச்சாரம் காணாம போயிரும். அப்படின்னா தமிழ் என்று இருக்கிற தமிழகம் காணாம போயிரும். அதான் உண்மை. அதனாலதான் அவர் சொல்றாரு தமிழகத்துக்கு இந்த விபத்துன்னு சொல்றது ரொம்ப சரி. இது வந்து அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதனால அவர் அரசியலை வளர்க்கறது சொல்றாருன்னு சொல்லி சொல்லலாம். அரசியலே வளர்ப்பாரு, அரசியல் கட்சி தலைவர் அரசியலை வளர்க்க மாட்டாரா? ஆனா நல்லதை சொல்லி அரசியலை வளர்த்தா ரொம்ப மோஸ்ட் welcome, உண்மையை சொல்லி அரசியலை வளர்த்தா மோஸ்ட் welcome. இன்னைக்கு அவர் உண்மையை சொல்றாரு. இதுதான் உண்மை.
இல்ல, இந்தியா வந்து விடுதலை பெற்ற இறையாண்மை கொண்ட ஒரு நாடாக இருக்கு சார். அதுல ஒரு மாநிலத்தின் மேல சமூக அரசியல் பொருளாதார படையெடுப்பு நடக்குது அப்படின்னு முதலமைச்சர் சொல்றார். சமூக அரசியல் பொருளாதார படையெடுப்பு அப்படிங்கிற சொற்கள் வந்து ரொம்ப அடர்த்தியான சொற்களாக தெரியுது. உள்ளுக்குள்ள நீ ஆழமான பொருள் கொண்டதாக அந்த வார்த்தைகள் இருக்கு. ஆனா மேலோட்டமாக பார்க்கும்போது அப்படி எதுவும் நடக்காத போது இல்லாத ஒன்றை முதலமைச்சர் சொல்கிறாரோ அப்படிங்கிற எண்ணம் வந்து சிலருக்கு வரக்கூடும். ஆனா அந்த அந்த வார்த்தைகளினுடைய பொருள் என்னவாக நீங்க நினைக்கிறீங்க சார்? சமூக அரசியல் பொருளாதார படையெடுப்பு நடக்குது அப்படின்னு சொல்றேன்.
தமிழ்நாடு அரசு உத்தியோகங்களில் வர்றவங்க தமிழர்களாகத்தான் இருக்கணும்னு நான் சொல்லலை. தமிழ்நாட்டில் ரொம்ப நாள் வாழ்ந்திருந்தாலும் அவர்களுக்கு வர்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனால் அவர்கள் தமிழ் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும்.
புரியுது
ஏன்னா இங்கே வந்து இப்போ அட்மைரபிள் திங் என்னன்னா, பெரும்பாலான அரசு அலுவலகங்கள் தமிழில் தான் இன்னைக்கு வந்து வேலை பார்க்குறாங்க.
இருக்கு.
ஆனால் இந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் பீரியடில் வந்து ஒரு இது போட்டாங்க, தமிழ் அறிந்தவர்களாக, தமிழர்களாக இருக்க தேவையில்லைன்னு மட்டும் சொன்னாங்க. தமிழ் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும்னு சொல்லலை. யார் வேணாலும் கவர்மெண்ட்டை தமிழ்நாடு கவர்மெண்ட்ல எம்ப்ளாயி ஆகலாம். நான் கேட்கிறேன், இவங்க ஆள்ற பிஜேபி ஆள்ற மத்திய பிரதேசத்துலயோ ராஜஸ்தான்லயோ சன் ஆஃப் the சாயிலுக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, அப்ப இங்க மட்டும் ஏன் ஏடிஎம்கே அதை சொல்லலை? அதுவும் யாரு ஏடிஎம்கே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்ச ஒரு கட்சி இப்படி ஒரு ரூலை வந்து ஜியோ வந்து இஷ்யூ பண்ணாங்க. இப்ப பாருங்க, அடுத்து வந்த திமுக அரசு இல்ல தமிழர்களுக்கு மட்டும்தான் இங்க வந்து வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க இவங்க? பாத்தீங்களா பிரிவினைவாதத்தை கலப்புறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால பிடிஆர் தான் வந்து I think he was instrumental அந்த இதை வந்து கொண்டு வந்தது. அந்த ரூல் வந்து என்ன கொண்டு வந்தாங்க, யார் வேணாலும் வரலாம், ஆனா வர்றவங்க வந்து கிளாஸ் டென்னு தமிழ் இது இருக்கே பரீட்சையை பாஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஈக்குவலண்டான ஒரு தமிழ் பரீட்சை தேர்வுல வந்து பாஸ் பண்ணணும் முதல்ல. அதுல பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே எழுத முடியும் அப்படின்னு கொண்டு வந்தார். அப்ப தமிழர் அல்லாதவர் வரக்கூடாதுன்னு சொல்ல, தமிழ் அறிந்தவர்கள் வரணும்னு சொன்னாங்க. இது மாதிரி தான் கலாச்சார யுத்தம் இங்க வந்து நடக்குது. இந்த கலாச்சார யுத்தத்தை தான் முதல்வர் உணர்ந்து எச்சரிக்கை விடுக்கிறார்.
கலாச்சார யுத்தம் நடக்குது, அதாவது இந்தியின் பெயரால நடக்குது, சமஸ்கிருதத்தின் பெயரால நடக்குது, ஜிஎஸ்டியின் பெயரால நடக்குது, நீட்ல நீட்டின் பெயரால நடக்குது, புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையின் பெயரால ஒரு யுத்தம் நடக்குது, ஆளுநர் மூலமாக சில யுத்தங்கள் நடக்குது, சட்ட திருத்தங்களால சில விஷயங்கள், உத்தரவுகளால, அரசாணைகளால உத்தரவு, அதனால சில தொல்லைகள், இப்படி தொல்லை மேல தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல திமுக ஆட்சி நடந்து எப்படி நடந்தது, திமுக ஆட்சி தொடரணுமா வேண்டாமாங்கிற தேர்தல் தானே, அதுல எதுக்கு எல்லாவற்றையும் நீங்க பிஜேபிக்கு எதிராக திருப்பி விடுவதிலேயே நீங்க இருக்கீங்க, இந்த தேர்தலே வந்து மாநிலத்தில் நடக்கிற தேர்தல், இதுல தேவையில்லாம எதுக்கு பிஜேபி இழுக்கிறீங்கன்னு சில பேர் கேக்குறாங்க சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க எல்லா விஷயம் எல்லா விஷயத்துலையும் இவங்க வந்து சென்டருக்கு எதிராக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபைட் பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
பண்ணல. ஆமா.
நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி வந்து ஒரு டிசாஸ்டர். இது இவ்வளோ தூரத்துக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்திருக்க வேண்டியதில்லை. ஆனால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இவங்க ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இப்போ இந்த ஃபைட் எதனால பிஜேபி இழுக்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி வந்து இது ஒரு மாநில தேர்தல் தானே, நீங்க கேட்கல, ஒரு மாநில தேர்தல் தானே, ஏடிஎம்கே பத்தி பேச வேண்டியதானே. இப்போ ஏடிஎம்கே பத்தி பேசினா பிஜேபி பத்தி பேசதானே செய்யணும். இப்போ இந்த எஸ்ஐபி வந்திருக்கு, வரவேற்றிருக்கிறார்கள். ஜெயக்குமார் வந்து வரவேற்றிருக்கிறார்
எஸ்ஐஆர்
இந்த ஆமா எஸ்ஐஆர் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து அதுல என்ன தவறு இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் கேட்கிறேங்க, இவங்களுக்கு வந்து எதையுமே பகுத்து ஆராய்ஞ்சு பேசுற பழக்கமே இல்லாம போச்சா? இப்ப இவர் வந்து இன்னொரு தரம் இவர் சொன்னாரு, எடப்பாடி வந்து சொன்னாரு, நான் அமித்ஷா வீட்டுக்கு போய் அவர் கொல்லப்புறத்துல நின்னோ அல்லது முன்ன முன்னாடி நின்னோ போய் நின்று போய் நான் ஏதாவது கேட்டு வாங்குறேன்னா அதுல என்ன தப்புன்னு கேட்டாரு. நான் கேட்கிறேன், என்ன ஆண்டான் அடிமை சுச்சுவேஷனா இருக்கு between the centre and the state அப்படியா இருக்கு? என்னுடைய உரிமையை கேட்கறதுக்கு நான் எதுக்கு கையை கட்டிட்டு போய் நிற்கணும்? அதனால இவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப இவர் வந்து டிஆர் பாலு தலைமையில வந்து போய் நீட்டை பத்தி போய் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க அமித்ஷாட்ட, அவர் ஆஃபீஸில் கொண்டே கொடுத்தாங்க. அவர் வீட்டில் போய் கையை கட்டிட்டு இருந்தாங்களா? எதுக்கு நிற்கணும் கையை கட்டிட்டு? இப்ப இவங்களோட கையை கட்டி நிற்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி பேசுறாங்க. ஆயிரத்தில் ஒருவன் வசனத்தை கொஞ்சம் மாற்றி சொல்ல வேண்டியிருக்கு. ஆயிரத்தி ஒருவன்ல ராமதாஸ் வந்து ஜெயலலிதா சொல்லுவார், நமக்கு வைத்திருக்கும் அடிமைகள் மிக மிக திறமையானவர்கள், ஆனால் நாக்கு தான் காது வரை நீளம்பாரு.
வாய்
ஆமா, அந்த வாய் வந்து அப்படி நீளம் இல்லாம இருக்கு இவங்களுக்கு. அதனால ஆயிரத்தி ஒருவன்ல கண்ட அடிமைகளும் ரொம்ப குவாலிஃபைடு ஸ்லேவ்ஸா வந்து இவங்க வந்து நீ பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதைத்தான் கேட்கிறோம், இதைத்தான் நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம். இப்ப திமுகல திருவாரூர்ல வந்து தப்பு நடந்து, சதுப்பு நிலத்துல வந்து இவங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் டெவலப்பிங் கொடுக்கறது தவறு. அது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. இது மாதிரிப்பட்ட தவறுகளை கண்டிப்பா சொல்ல முடியும். ஆனா ஒரு வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தவறுகள் சரிப்படுத்தப்பட முடியும், நிச்சயமாக சரிப்படுத்தணும். அப்படி சரிப்படுத்தலைன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு மக்கள் ஆதரவு குறையும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் இன்று நடப்பது சதி. தவறுக்கும் சதிக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. இன்னைக்கு பிஜேபி பண்றது ஒரு பெரிய சதி. அந்த சதியில வெட்கம் இல்லாம போய் சேர்ந்துகிட்டு இருக்காங்க அந்த கூட்டணியில. அவங்களாம் நாளைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் முன்னால நின்று பதில் சொல்லணும். எப்ப நான் கேட்கிற கேள்விக்கு இன்னைக்கே அவங்க பதில் சொல்லட்டும். இது ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வரணும்ன்ற ஒருத்தர் நேத்து வந்து மிக அமைதியாக கண்ணியமாக பேசக்கூடிய திரு அர்ஜுனமூர்த்தி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரே நாடு ஒரு தேர்தல் கொண்டு வரணும்ல, அதுக்கான ஒரு முன்னோடி தான் இதெல்லாம் எஸ்ஐஆர்லாம். அதாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது சரிதான், அதுக்கப்புறம் மற்றதை பத்தி பேசுங்க அப்படிங்கிற ஒரு டோன் கொண்டு வர்றாங்க. ஒரே நாடு ஒரு தேர்தல்ங்கிறது மாநிலங்களுடைய இறையாண்மையை வந்து காலி பண்றது அப்படின்னு ஒரு வினா எழுப்பும் போது இன்னைக்கு வரைக்கும் அவங்க பதில் சொல்லலை, அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இப்ப இதுல ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த நேர்மையான கேள்வியை நம்ம கேட்டாலும் அந்த நேர்மையான கேள்விக்கு பதில் இருக்காது. இதை கடந்து போய்விடலாம். மக்கள் எத்தனை நாளைக்கு நினைச்சிருப்பாங்க, நம்ம நினைச்சதை செய்யலாம். இப்படித்தான் இவங்க வந்து ஒன்றிய அரசுடைய சட்டம் எல்லாத்துலயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கவர்னர் வச்சு இன்டர்வியூ பண்றதுலையும் இது மாதிரி தான் கீழ்த்தரமான முறையில், சட்டத்தின் சட்டத்திற்கு எதிரான முறையில் ஒரு மாநில ஆளுநர் பேசுவது செயல்படுவது எல்லாமே தவறு. ஆனா அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கொஞ்ச நாள் ஜனங்கள் மறந்துடுவாங்க, அடுத்து இன்னொன்னு வரும்போது தான் வரும். அப்போ ஜனங்களுடைய மறதியை அடிப்படையை வச்சு ஜனங்களுடைய வாக்குரிமையை பறித்து விடலாம், ஜனங்களுடைய பேச்சுரிமையை பறித்து விடலாம், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் ஆன்மாவை காலி செய்து விடலாம் அப்படின்னு திட்டம் போட்டு தான் செய்யறாங்க.
ஆஹ் இந்திய அரசமைப்பு சட்டம், அதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆன்மா அப்படின்னு நீங்க சொல்லும் போது அது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விழுமியங்கள்ல இருந்து வர்ற மாதிரி ஒரு உணர்வு வருது சார்.
அதனாலதான் காது
ஆனா இவங்க சொல்ல பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கிறது ஒரே நாடு, ஒரே பண்பாடு, ஒரே மொழி அப்படிங்கிற எல்லாம் ஒரே ஒரேன்னு வருது. ஆனா நடைமுறையில நாம பல முறை பேசியதுதான், நடைமுறையில அவங்க அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியலையே சார். உத்தரப்பிரதேசத்துல ராமரை முன்னிறுத்துகிறார்கள் பண்பாட்டு தலைவராக, ஒடிசாவுக்கு வரும்போது ஜெகநாதரை முன்னிறுத்துறாங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு போயிட்டா காளியை முன்னிறுத்துறாங்க, சென்னைக்கு வந்துட்டா வேல் முருகனை முன்னிறுத்துறாங்க, கேரளாவுக்கு போயிட்டா ஐயப்பனை முன் முன் முன்னிறுத்துறாங்க. இது எல்லாமே ஒரே பண்பாடுன்னு பார்க்கணுமா, இல்ல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய பண்பாட்டு வேறுபாட்டை அவங்க பலவந்தமாக ஒருங்கிணைத்து ஒன்றே ஒரே கல் பண் கல்ச்சர்னு சொல்றாங்கன்னு பார்க்கணுமா?
கில்லின்னு ஒரு படத்துல வடிவேல் வந்து ஒருத்தங்களை பின்பற்றி போகணுங்கிறதுக்காக பல்வேறு வேஷத்துல மாறு வேஷத்துல வருவார்.
அது கில்லி இல்ல சார், இன்னொரு படம். படம் ஏதோ ஒரு ஆ ஆமா, ரவுடி மாதிரி ஒரு பேரு, அந்த பேர் எனக்கு நினைவில்லை.
சாரி சாரி ஆனா ஒரு படத்துல எனக்கும் அந்த படத்து பேர் மறந்து. ஆமா. ஆமா. அப்போ போக்கிரி, போக்கிரி படத்துல பலவேறு மாறுவேஷத்துல வருவாரு.
போக்கிரி, போக்கிரி சார், போக்கிரி
வந்தா ஒவ்வொரு தரமும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சோன்னு அவர் கேட்பாரு, என்னடா இது நானும் என்னத்தையும் மாறுவேஷத்துல வர்றேன், எப்படி கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு. அதான் உன் கொண்டை மாறவே இல்லையே, அதே கொண்டையில தானே வர்ற, அதை மறந்துடுவாரு. அது மாதிரி தான் பிஜேபி பல்வேறு மாறுவேஷங்களில் வருகிறார்கள். ஆனால் அடிப்படை நோக்கம் ஒன்றுதான், ஒரு கலாச்சார திணிப்பு, அதுதான் அடிப்படை நோக்கம்.
ஒன்றுதான். அதுக்கப்புறம் நீங்க இப்ப பேசும்போதும் ஆளுநர் தொடர்பாக பேசுனீங்க சார். இது ஆளுநரை விட இப்ப வந்து அந்த விஷயம் மேல போயிடுச்சு. ஏன்னா ஆளுநர் பேச ஆளுநர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்ல பேசியது எல்லாத்துக்கும் ஒரு வேலி போட முடியல. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்கிறதுங்கிறத தடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. அது இப்போ வந்து ஆளுநர்கிட்ட இருந்து குடியரசு துணைத் தலைவருக்கே போயிடுச்சான்னு தெரியல. குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் நேற்று தமிழ்நாடு வந்து வந்த போது அரசியல் பிரச்சாரம் செய்யற மாதிரி தான் பேசுறாரு. விவசாயிகள் தொழிலாளர்களுக்கு துணை நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. பிற மொழி எதிர்ப்பால் தமிழ் வளரும் என்று நினைப்பது அறியாமைன்னு சொல்றாரு. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் தனித்தனியானதுதான் சார். ஆஹ் விவசாயிகள் தொழிலாளர்களுக்கு துணை நிற்பேன்னு ஆளுநர் சொல்றதையோ குடியரசு துணைத் தலைவர் சொல்றதையோ குடியரசு தலைவர் சொல்றதையோ எப்படி புரிந்து கொள்வது? செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னு இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கின்ற வேலையில எக்ஸிகியூட்டிவ் எங்க இருக்கு, லெஜிஸ்லேச்சர் எங்க இருக்கு, இவங்களுடைய ரோல் என்ன? இவங்க வந்து ஒரு அலங்காரமாகத்தானே அந்த இடத்துல இருக்கிறாங்க. எக்ஸிகியூட்டிவோட ஹெட்டாக அலங்காரமாகத்தானே இருக்கிறாங்க. எலெக்டட் பிரைம் மினிஸ்டர் சொல்ல வேண்டிய விஷயங்களை எலெக்டட் எலெக்டட் சீஃப் மினிஸ்டர் சொல்ல வேண்டிய விஷயங்களை பிரசிடென்ட்டோ விபிஓ சொல்வதை எப்படி புரிந்து கொள்வது? இல்ல இதை சாதாரணமாக சொன்னா சொல்லிட்டு போறாங்க, நான் உயர் பதவியில இருக்காங்கன்னு சமூகம் எளிதாக கடந்து போவதனாலதான் அவங்க அப்படியே படிப்படியாக எல்லைகளை தாண்டி பேசிக்கிட்டே போறாங்களாங்கிற கேள்வி கேள்வியும் அதுக்குள்ள வருது சார்.
சாதாரண மக்களுக்கு வந்து இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, என்ன அதிகாரம் இல்லைன்னு சரியா தெரியாது. அதனால இப்போ உதாரணமா கவர்னர் பேசும்போதெல்லாம் இவங்க என்ன சொல்ல வர்றாங்க பிஜேபி, ஏங்க கவர்னர் வந்து இந்த ஸ்டேட்டுடைய ஹெட்டுங்க, அவர் பேசக்கூடாதா, அவருக்கு அந்த இது அதிகாரம் கிடையாதான்னு மக்கள்கிட்ட சொல்றாங்க. ஆனா கவர்னருக்கு வந்து பொது வெளியில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநிலத்தின் அரசாங்கத்தை பற்றி, அதனுடைய கொள்கையை பற்றி, அதனுடைய செயல்பாடுகளை பற்றி பொது வெளியில் கூறுவதற்கு உரிமை கிடையாது. அவருக்கு வேறு அதிகாரம் இருக்கு.
கிடையாது.
அவர் இப்ப முதல்வரை குறித்து கூப்பிட்டு தன்னுடைய கவலையை தெரிவிக்கலாம். அல்லது மாசம் மாசம் ஒரு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. Every month report is sent to governor வந்து பிரசிடென்ட்டுக்கு போகும். அதுல குறிக்கலாம் இந்த மாதிரிலாம் உண்மையாகவே ஏதாவது இருந்தா. இது உண்மையாக இருக்கிறத பத்தி பேசினா சரி, பிரச்சனையே ஒன்றும் வராது. எல்லாமே வந்து பொய் கலந்து பொய் கலந்து தானே பேசுறாங்க. இப்போ ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தரை பத்தி கிரிமினல் கேஸ் ஒன்று இருந்தது.
உடனடியா வந்து இந்த மாநில ஆளுநர் ஓடுறாரு அங்க அவரை சப்போர்ட் பண்றதுக்கு. அவர் கூட நின்று பேசி மறைமுகமாக சொல்றாரு. என்ன மறைமுகம், நேரடியாகவே சொல்றாரு, நான் இவர் பின்னாடி இருக்கேன் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாரு. இந்த லட்சணத்துல தான் இருக்காங்க இன்னைக்கு உள்ள ஆளுநர்கள்லாம். இங்க வந்து எப்படிப்பட்ட ஆளுநர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். விஷ்ணுராம் மேதின்னு ஒரு கவர்னர் இருந்தார், அசாமை சேர்ந்தவர். அவர் இருந்தது என்ன கான்ட்ரவர்சி இருந்தது? இதுல வந்து பெங்காலில் வந்து அவர் பேர் வந்துட்டேன், பழைய கேபினட் செக்ரட்டரி. அதுக்கப்புறம் அவர் பஞ்சாபுக்கு தூக்கி அடிச்சிட்டாங்க. ஏன்னா பெங்காலில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சு அதை அவர் செய்யலன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட் தூக்கி அடிச்சிட்டாங்க. அவர் வந்து பார்த்துட்டு பஞ்சாயத்து டெவல்யூஷன் ஆஃப் பவர் இதெல்லாம் பார்த்துட்டு இப்படித்தானே இந்தியா இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புகின்றோம், அப்ப இந்த அளவுக்கு டெவல்யூஷன் ஆஃப் பவர் கொடுக்கறது வந்து ஒரு நல்ல சிஸ்டம் தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டார். அப்படிப்பட்ட ஆளுநர்கள் இருந்தாங்க. நான் நூருல் ஹாசனை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம இதுலயே சொல்லியிருக்கேன்.
சொல்லிருக்கீங்க. ஆமா ஆமா.
அப்போ அப்படிப்பட்ட ஆளுநர்கள் இருந்த இடத்துல, அப்படிப்பட்ட தேர்தல் ஆணையர்கள், சக்தர் மாதிரி தேர்தல் ஆணையர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு ஆர் திரு ரவி அவர்களும் ஞானேஷ்குமார் அவர்களும் இருக்காங்க. இதுக்கு மேல சொல்றது கேட்க
இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு கே சொல்லிட்டீங்க. எஸ்ஐஆர் தொடர்பான சர்ச்சைகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. பூத் கமிட்டியில ஒவ்வொரு பூத்தும் திமுக வெற்றி பெறக்கூடிய பூத்தாக மாத்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் தேர்தல் பணிகளை ஸ்ட்ரீம்லைன் பண்ற வேலைகளை முதலமைச்சர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது திமுக ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு போக போவது உறுதி, அரசு மீதான மக்கள் எதிர்ப்பு வளர்ந்து கொண்டே வருகிறது, மக்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவார்கள்னு ஒரு மாத காலமாக மௌனமாக இருந்த தவெக தலைவர் விஜய் வந்து நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு சார். அவங்க அன்றாட செயல்பாடுகளை ஒருங்கிணைத்துக் கொள்வதற்கு ஒரு இருபத்தி எட்டு பேர் கொண்ட குழு, நிர்வாக குழு ஒன்றையும் புதிதாக நியமித்திருக்கிறார். கட்சி வந்து மெயின் ஸ்ட்ரீமை நோக்கி, அந்த கல்ட்டு கலாச்சாரத்திலிருந்து மெயின் ஸ்ட்ரீமை நோக்கி கட்சி நகர்வது போல ஒரு சிறு காட்சி தெரியுது. அது இனிஷியலா அப்படித்தான் இருக்கும், மழை பெஞ்சா வெள்ளக்கோழின்னு தெரிஞ்சு போயிடும் அத்தாவோ அப்படின்னு பதினாறு வயது நிலையில சொல்ற மாதிரி திரும்ப பிரச்சாரம் ரோடு ஷோன்னு போகும்போது பழைய நிலைமைக்கு போயிடுவாங்களா, இல்ல எப்படி அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறீங்க சார்?
வரட்டும், வரும்போது பார்ப்போம். இது வரைக்கும் அவர் பண்ணது என்ன? ஓடி போனாருங்கிறது நிஜம், பயத்திலையோ திகைப்பிலையோ ஓடிப்போனார் நிஜம். ப்ரெஸ்ஸை இன்னைக்கு வரைக்கும் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறது நிஜம். இவங்களுக்கு ஆளுக்கு இருபது லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாரு. அது ஒரு இந்த கம்ப்யூட்டர்லாம் கொடுத்தார்ல, அன்னையெல்லாம் ஃபங்க்ஷன் வச்சார்ல, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டார்ல. இப்போ ஏன் ப்ரெஸ்ஸை கூப்பிடல?
ஆமா ஆமா.
இப்போ ஏன் ப்ரெஸ்ஸை கூப்பிடல? நான் உண்மையிலேயே வந்து ரொம்ப இந்த தமிழ்நாட்டு ஆன்மா வந்து எங்கே போய்கிட்டு இருக்குன்னு கவலைப்பட்டமே. ரசிகர் கூட்டத்தை வச்சு அவங்களுடைய வெறித்தனமான ஒரு அன்பை வந்து தவறான காரியத்துக்கு பயன்படுத்துறதுக்கு விஜய் முயற்சி செய்கிறான்னு கவலைப்பட்டோமே. இந்த நேரத்தில் வந்து ஒரு ரொம்ப பெருமையான சந்தோஷமான விஷயம், ஒரு பெண்மணி, தன் கணவனை இழந்த பெண்மணி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. நான் வந்து சொன்னேன், இல்லை மரபு வந்து துக்கம் விசாரிக்கிறதுக்கு அவர் தான் இங்கே வரணும்னு சொன்னேன். அடுத்து என்ன பண்ணாங்க, என்னுடைய கணவருடைய அப்படியா ஏன் அவ யாரு கூட எங்களுக்கு சரியான உறவு இல்லையோ அவங்கள வந்து எங்களுக்கே தெரியாம கூப்பிட்டு போய் இவங்க வந்து ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க.
அக்காவையும்
இது எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லை, இவங்க செய்யறது சரியில்லைன்னு சொன்னது மட்டும் இல்லை, பணம் வாழ்க்கையில பெருசு இல்லைங்க, மரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த இருபது லட்சம் திருப்பி அனுப்பியிருக்காங்க அந்த பெண்மணி.
பெண்மணி
நம்ம எல்லாருமே ரொம்ப பெருமையா நினைக்கணும். எது வாழ்க்கையில முக்கியங்கிறத அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமாவது விஜய்க்கு தெரிஞ்சதுன்னா சரி.
இந்த ரியல் ஹீரோ ஹீரோயிக் டீடாகத்தான் அது தெரியுது சார். ரொம்ப எளிதாக யாரும் செய்யக்கூடிய ஒரு வேலை இல்லை அது.
ம்.
சாதாரண மனிதர்கள் மட்டும் இல்லை, ரொம்ப வசதியான மனிதர்களாக இருந்தா கூட செய்ய செய்ய மாட்டாங்க.
இது கூட செய்ய மாட்டேன். ஆமா.
ரொம்ப எளிதாக ஒரு மனிதர் செய்யக்கூடிய வேலை இல்லை. அவங்க செய்திருக்கிறது ரொம்ப ரொம்ப, அதாவது விஜய்க்கு எதிராக அவங்க ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அதனால அதை ஹீரோயிக் டீடுன்னு சொல்றீங்கன்னு மக்கள்ல ஒரு சிலர் வந்து நினைப்பாங்க. அப்படி இல்லை, அது சாதாரணமாக யாருக்கும் வராத ஒரு போல்டான ஸ்டெப்பு. அது பணத்தை புறக்கணிக்கிறது மட்டும் இல்லை, மானத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு வேலையும் இருக்கு. மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு அப்படிங்கிறத உறுதியாக உள்வாங்கியவராகவும் அவங்க இருக்காங்க. அந்த இறந்து போன அந்த பெண்ணுடைய கணவருடைய அப்பா அம்மா அப்பா அங்கதான் இருக்காரு. ஆனா அந்த அந்த காட்சி ரொம்ப கஷ்டமான காட்சி தான் சார் பார்க்க உண்மையிலேயே.
ஆமா.
ரைட். அதாவது குடும்பத்தை கூட கூறு போட தயங்க மாட்டார்கள் அரசியல் ஆதாயத்துக்காக அப்படின்னு சில கட்சிகளை நம்ம பேசிட்டு இருக்கிறோமே, அதே வேலையை அங்க செஞ்சுட்டாங்க. குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய உள் முரண்பாடுகளை வச்சு ஒரு அரசியல் பண்ற மனநிலை கீழே இருக்கிற பக்கத்து வீட்டுல இருக்கிற தவெக நண்பருக்கு எப்படி சார் வரும்? எனக்கு அதுதான் சார் புரியல. இந்த பெண்ணுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க தானே இதை இந்த இதை எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க, அந்த சிச்சுவேஷனை, அந்த கான்ட்ரடிக்ஷனை எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க.
வந்திருக்குல்ல.
அது விஜய்க்கோ ஆதவுக்கோ தெரியாது இல்ல அது.
என்ன சொல்றீங்க? விஜய் ஃபீல்டுக்கு வரட்டும், ஃபீல்டுக்கு வரட்டும், வரேன்னு சொல்றாருல்ல, வரட்டும்
ஆமா சார், கிரீன் காரிடார் இருந்தா தானே சார் அவர் ஃபீல்டுக்கே வர முடியும்
அப்படின்னு டிஜிபிட்ட சொன்னாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு அவரு இல்ல, அவருடைய பயணம் மறுபடியும் துவங்கும்னு சொல்றது யார் யாரெல்லாம் பார்த்தா பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்களுக்கு என்ன வந்தது? அவர் வருவார், பயணம் துவங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. The cat is out of the bag.
sir. Cat is out of the bag. நாங்க சொல்றதான் அவர் செய்வாருங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்றாங்க சார்.
இருக்கலாம், அப்படி இருக்கலாம்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
ஓகே, வணக்கம், வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.